வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நம்ம சக்கராங்கள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் மூலாதாரம் அண்ட் சுவாதிஷ்டான் அப்படிங்கிறது சொல்லியாச்சு. இப்போது மூலாதாரம் கீழே இருக்குது, மேலே சுவாதிஷ்டான் இருக்குது. அதுக்கு மேலே அதான் நம்ம தொப்புள் பக்கமாக இருக்கிற, தொப்புள் பக்கமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து மணிப்பூரகம். இப்போது இந்த சக்ராஸ் பற்றி சொல்லும்போது நிறைய டீப் லெவலில் சொல்ல முடியும். ஆனால் விதவிதமான மக்கள் இதை பார்க்கறதுனால ஒரு காமனான ஒரு விஷயமா தான் நான் இதை சொல்லிட்டு வரேன். ரொம்ப ஆன்மீக ரீதியாக ஸ்பிரிச்சுவலாக ஆன விஷயங்கள் இது. ஸோ ஒரு ஜனரஞ்சகமாக இருக்க விஷயத்தை மட்டும் நான் இதில் கவர் பண்ணுறேன். கொஞ்சம் அதீத டீப்பர் நாலேஜ் இருக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு பின்னால் நம்ம ஒரு டிஸ்கஷன் மாதிரி வச்சுக்கலாம் அப்புறம். ஸோ இந்த மணிப்பூரகம் அப்படிங்கிற சக்கரா இது என்ன அப்படிங்கிறது அப்புறம் மணி அப்படின்னா ஜுவல், மணினாக்கா இந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, நவரத்தினங்கள்லாம், அந்த மாதிரி விஷயத்துக்கு மணின்னு சொல்லுவோம். பூரகம் அப்படின்னா பூரிப்பு, வைரம் வந்து பூரிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கிளிட்டரிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மணி பூரகம் அப்படிங்கிறதே நம்மளோட என்ன அர்த்தத்தை கொடுக்குது பாருங்க. அந்த சக்கரத்தினால என்ன நடக்கும்னா ஷைனிங்கா ஒரு ப்ரெஷியஸ் ஸ்டோன் இது எப்படி இருக்கோ, ஷைன் ஆகிறதோ, பூரிப்பா இருக்கிறதோ, அது போல நாம் நம் குணாதிசயத்திலையும் நம்ம வாழ்க்கை முறையிலையும் பூரிப்பாக இருப்பதற்கு காரணமாக இருக்கு. இதை ஒட்டி இருக்கிற ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க இரைப்பை, மண்ணீரல், கல்லீரல், அஃப்கோர்ஸ் கேல் பிளாடர் அப்படிங்கிறதெல்லாம், அப்புறம் கணையம், அந்த பேங்க்ரியாஸ்ங்கிற கணையம், இதெல்லாம் வந்து அதை சுற்றி அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு நம்மளோட உறுப்புகளாக இருக்கு. இப்போ நம்ம வயிறை வந்து சொல்ற போது, யோகால சொல்ற போது விபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சமைச்ச உணவை நம்ம உண்றோம், உள்ளே போய் ஒரு சமைத்தல் நடக்கிறது. அந்த விபாகம் அப்படிங்கிறதுக்கு காரணமா இருக்கிறது இரைப்பை அப்படிங்கிறது சொல்றோம். அப்போ நம்ம வந்து சில போசஸ் பண்ணும்போது பண்ண முடியல, ஆசனம் பண்ணும்போது பண்ண முடியல, வயிறு சம்பந்தமானது பண்ண முடியாம இருக்கிற போது ரெண்டு விஷயம் அர்த்தமா இருது. ஒண்ணு வந்து அதுக்குண்டான எமோஷனை நாம இன்னும் சமைக்கவில்லை. நம்ம உடம்புல தேவையற்ற எமோஷன் அடைந்திருக்கிற இடமாக மணிப்பூரக சக்கரத்தை பார்க்கிறோம். இப்போ ஒரு நெகட்டிவ் எமோஷன் இல்லைனாக்கா கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மி அப்படிங்கிறவங்களாம் இருந்தாக்க அவங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அதீத ராகம், ராகத்தை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கேன். அந்த மாதிரி ராக துவேஷ அபினிவேஷம் அப்படிங்கிற சொல்றதெல்லாம் இங்க அடைப்பட்டு இருக்கிற போது, அதாவது நமக்கு நம்ம மேல இருக்கிற பொசசிவ்னஸ், நம்மளோட பொருட்கள் மேல இருக்கிற பொசசிவ்னஸ், நம்ம குடும்பத்து மேல இருக்கிற பொசசிவ்னஸ், எனக்கு மட்டும்தான் வேணும் எல்லாம் அப்படிங்கிறது, இல்லைனாக்க அதிகமா வெளிப்படுத்தாத இருக்கிற தன்மை, நம்மளோட எமோஷன் என்னவா இருக்குன்னு வெளிப்படுத்தாம இருக்கிற தன்மை, இதெல்லாம் வந்து நம்ம எமோஷனல் பேகேஜ். ஒரே வேர்ட்ல சொன்னோம்னா எமோஷனல் பேகேஜ். அந்த பேகேஜ் எல்லாம் சேர்ந்திருக்கிற ஒரு பை தான் இரைப்பையா இருக்கு. அதை சுத்தி இருக்கிற அந்த அப்டாமினல் கேவிட்டியா இருக்கு. அந்த மணிப்பூரக சக்கரத்தை என்ஹான்ஸ் பண்றது மூலியமா, நல்லா ஆக்டிவேட் பண்றது மூலியமாக நம்ம எமோஷனல் பேகேஜ் எல்லாத்துலேருந்தும் வெளியில வந்துடுறோம்.
எமோஷனல் பேகேஜ் இல்லாதவங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் நன்றாக வேலை செய்கிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்வது போல, அகம் என்று சொல்வது மனசு. மனசுல எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் பேராசைகளும் துவேஷங்களும் நான் எனது அப்படிங்கிற மிக மிக சுயநலத்தோட மட்டும் இல்லாம ஓரளவுக்கு பொதுவா எல்லாத்தையும் நேசித்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையும், என் வீட்டு பிள்ளைக்கு தான் எல்லாம் கிடைக்கணும், என் பிள்ளையோட விளையாடுற இன்னொரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த குழந்தையும் ஒரு குழந்தை தானே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையெல்லாம் வளர்த்துக்கிறவங்களுக்கு பேகேஜ் கம்மியா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று இருந்துட்டு தாங்க இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தாண்டி வந்து முதல்ல இருக்குங்கிறது புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஸோ மணிப்பூரகம் சக்கரம் இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். மூலாதார சக்கரம், மூல ஆதாரம், அது நல்லபடியா அமையிற போது சோர்ஸுங்கிறது சொல்லியாச்சு, பேரண்ட்ஸு, கீ ரிலேஷன்ஷிப், கடவுள். இதுல நல்லபடியா அமையிற போது அமையக்கூடிய செல்ஃப் பர்சனாலிட்டி, சுவாதிஷ்டம் அப்படிங்கிறத நம்மளோட பர்சனாலிட்டி டுவெல் பண்றது நல்லபடியா இருக்கு. அந்த மாதிரி டுவெல் பண்ணினா மணிப்பூரக சக்கரத்துல இருந்து ஒளி பிரகாசமாக அந்த உடம்பே பார்க்கறதுக்கு கோல்டன் கலர்ல பாசிட்டிவா நல்ல சிரிப்போட, கலருங்கிறது அப்படின்னாக்கா உடனே கருப்பா இருக்கவங்களா அப்படி இல்லை, அவங்கள பார்க்கும்போது ஒரு பூரிப்போட இருப்பாங்க. அது எந்த நாட்டினவராக இருந்தாலும் தோலின் நிறம் எதுவாக இருந்தாலும் அவங்க எங்கள்கிட்ட இருந்து ஒரு தேஜஸ் வரும், ஒரு ஷைன், அப்படியே பளிச்சுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது அவங்கள்ட்ட பேசும்போதே நமக்கு ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். அதெல்லாம் மணிப்பூர சக்கரத்தோட ஒரு அடையாளம். ஸோ மூலாதாரம் நன்றாக அமைந்தால் சுவாதிஷ்டான் நல்லபடியாக தன்னை அமைத்துக் கொள்கிறது. சுவாதிஷ்டான் நல்லபடியாகும் போது அதன் வெளிப்பாடாக நம்மளோட எமோஷன்ஸ் நல்லபடியாக இருந்து மணிப்பூர சக்கரத்தின் பலன் அதிகமாக இருக்கிறதுனால பூரிப்பான ஒரு வாழ்க்கை, பூரிப்பான ஒரு எண்ணங்கள், பூரிப்பான ஒரு செய்கைகள், அவங்களோட பூரிப்புனால மற்றவங்களும் ஷைனிங்கா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகிறது. இது மணிப்பூர சக்கரத்தின் பலனாக இருக்கு. மீண்டும் அடுத்ததாக இருக்கிறது அநாகத சக்கரம். இது அடுத்த வீடியோவா போடுறேன். நன்றி, வணக்கம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம். காலையில 10லேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஃபோன் ஆன்ல இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இருக்காது, விசேஷ நாட்கள்ல இருக்காது. நாங்கள் போலிங் டே அன்னைக்கு கூட ஒர்க் பண்ணினோம். போலிங் டே அன்னைக்கு ஒர்க்கிங் தான், நாங்கள் லீவ் விடலை. அது வந்து வீட்டில் பண்டிகையாக இருந்து வீட்டோட சேர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் தான் லீவ் விடுறது. குடும்பத்துக்கும் டைம் கொடுக்கணும் இல்லையா, அதனால. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கும். 10லேருந்து 5 ஃபோன் எடுக்கிறவர் ஒரு லஞ்ச் பிரேக், நான் தான் சொல்லியிருக்கேன், லஞ்ச் பிரேக்கும் போது ஃபோன் எடுக்காதீங்க, டீ பிரேக்கும் போது ஃபோன் எடுக்காதீங்க. ஏன்னா நாம் உண்ணும் உணவை கவனித்து உண்ணுதல் ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம தான் உள்ள போடுறோம். ஃபோன் பேசிகிட்டே சாப்பிட்றது, டீ குடிக்கிறது செய்யக்கூடாது. அது ஆரோக்கியத்துக்கு எதிரான ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால அந்த 10 நிமிஷம் பிரேக், டீ பிரேக் எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லஞ்ச் பிரேக் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் தான் சொல்லியிருக்கேன். மற்ற நேரங்களில் ஃபோன் எடுப்போம். நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கு தேவை இருந்தால். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.